ஹாப்பி பர்த்டே கபில் என்று சொல்லி அடிச்சிருக்கு இந்த கேக்ல. சுவேசன் லைட்டர் தாங்க சுவேசன். ஆ
நீ உன்னதான் நான் சொல்றேன்.
பாவி பாவி நீதான் நோட் போட்டுக்க, நீதான் பாக்கெட் இந்த பக்கெட்டுக்கு தான் இருக்கு.
உன்னை லாவடி லாவடி மொக்கை இருக்கிற லைட்டர் எடுத்து லாவடி காசு. ஏ நீ பறந்து கொண்டு திரியுது. வேற இல்ல வெங்காயம் சகி சுரேசன் வேற லெவலா?
வாங்க வச்சு விடுங்களேன்.
ஓம் சுரேசன் வா வா வா.
கேக் மாட்டேன் சரியா?
அடா.
கொண்டாட்டத்தை ஒரு பாட்டோட படிச்சு
செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு. உறங்கணும் கூடவே உறங்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. எனக்காக மகளா என் கூடவே வந்தாயே, எறும்பு அண்டாம கையில செஞ்சாயே.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்னைக்கு எங்க சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா தெரியும், இப்படி ஒரு இடத்துல வந்திருந்தா அப்படி ஒரு இரவு நேர விழாவின் பக்கத்துல வந்து கேக்கையும் வச்சு தொடங்கினாலே தெரியும் யாருக்கு ஒரு ஆளுக்கு பர்த்டே
புது ஆக்களுக்கு
புது ஆக்கள் என்ன பாத்தீங்களா? அஸ்மியே வந்து கதைக்க தொடங்கிட்டு புது ஆக்கள் யார் இருந்தால்
அந்த ஆள் கபிலரால் அவருக்கு தான் போட்டு ஒரு மாமா
கபிலன்றது யாரு? ஒரு மாமா. அதாவது வந்து கபிலுக்கு தான் பர்த்டே. அதாவது வந்து அஸ்மியோட மாமா கபிலுக்கு தான் வந்து பர்த்டே.
லோஜி மாமாட அண்ணாட போட்டு
மாமாவோட தம்பி.
லோஜி மாமாட தம்பியோ நான் நினைச்சேன் அண்ணாடு.
ஓ அண்ணாடு. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா கபில் வந்து இருக்கிறது வந்து அவங்களோட இடத்துல அவங்களோட அக்கா வந்து கூப்பிட்டவா இன்றைக்கு கட்டாயம் வரணும், வீட்டை வந்து கேக் வெட்டணும் வாங்கன்னு சொல்லி நாங்க வந்து எவ்வளோ ஒரு போராட்டத்துல ஆளை வந்து நாங்க மறிச்சிட்டோம். ஓகே, மறிச்சு வந்து இப்ப எங்களோட வீட்டை வந்து கேக் வெட்ட நேற்று வந்து கிளிநொச்சி போயிருந்தாங்க. நேற்று வந்து இன்றைக்கு தான் பன்னெண்டு மணி ஆகுது. இரவு வந்து கிளிநொச்சி போயிருந்தாங்க. போய் கேக் எல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டேன். அஸ்மி
எனக்கு ஒட்ட ஃப்ளவர் வாங்க போனாங்கன்னு
ஓ அஸ்மிக்கு விளையாட்டு பொடிக்கு பொருட்கள் வாங்க போனாங்க. அப்போ நாங்கள் வந்து வாங்கி கொண்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் கேக் அப்பா அப்பவுமே வளமா மாதிரி தான் கேக் வாங்கியிருக்கிறோம்.
அம்மா
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பட்டாசு வாங்கிட்டு இருக்கிறோம்.
நாளை பட்டாசு நான் வெடிக்கிறேன்.
அதே போல் வந்து ஸ்ப்ரே வாங்கி வந்திருக்கோம். இல்லை இதுன்னு இருக்கு. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய மூண்டு இது என்ன சீர்வானமா பூரிஸ் பூரிஸ் வாங்கி வந்திருக்கோம். சரி எடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கலர் வாங்கியிருக்கிறோம். என்ன கலர்? நீல கலரோ என்ன கலர்? இல்லை சிவப்பு கலர் ஆகும்.
தாங்க அம்மா இதுதாங்க, இது நீல கலர் தான்.
ஓகே, இந்த கலரும் வாங்கிட்டு வந்திருக்கோம். உடைச்சிடக்கலாம் இல்லை உள்ளுக்க சிவப்பு கலர். ஓகே ஓகே வாங்கிட்டு வந்திருக்கோம். வந்து பாருங்கள். கேட்க வாங்க காட்டுங்கள். அப்படி கிட்ட வாங்க.
வருமே.
ஓகே, அப்படியே கேக்க வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
வாவ்.
காட்டுங்க.
சூப்பரா இருக்கா? நானும் லவனியும் சேர்ந்து செலக்ட் பண்ண கேக். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாப்பி பர்த்டே கபில் என்று சொல்லி அடிச்சிருக்கு இந்த கேக்ல. இந்த கேக்கை தான் நாங்க வந்து கட் பண்ண போறோம். ராஸ்மி இப்படி ஒரு பேர் ஒரு மட்டை மடிச்சு
கீழே வச்சுட்டா சரி.
எப்படி வைப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்க எல்லாமே செட் பண்ணிட்டோம். இனி வந்து கபில கூப்பிடுவோம். லோனா என்ன நேரம்? சரி, பன்னெண்டு மணியா இருக்கு நினைக்கிறேன்.
இந்த இவர் தான் எங்கட பர்த்டே பாய்.
பாய் Happy birthday.
Birthday boy. அந்த போட்டிருக்கேன் பாரு.
ஜெய் ஜெய், என்ன தம்பியை கொஞ்சாத.
Happy birthday, happy birthday, happy birthday, happy birthday Kapil.
எல்லாரும் போங்க போங்க
வாங்க லோஜினா, ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
நல்ல அன்பு தொல்லையா இருக்கு சுபேசன்.
வாங்க, அம்மாக்கா கூப்பிடுங்க.
போங்க போங்க.
ஜெய் என்னடுங்கடி ஜெய், வாங்கடிங்க.
ஐயோ, உரிக்காதீங்க, உரிக்காதீங்க,
நாளைக்கு கோபி
எனக்கு
அம்மா அபியா டீஷர்ட் போட்டு
உரிக்காதப்பா, உரிக்காத.
ஹாப்பி பர்த்டே தம்பி.
போங்க.
அவ காட்டுங்க, அவ காட்டுங்க.
இது வடி
இதை இப்படி இழுத்து விட்டா சரி என்ன?
அப்படி அழுக்கிறது
இங்க நாம் செய்த மாதிரி கோப்பி வந்து
அப்ப என்னன்னு இழுக்கிறது?
மணி அதுமா தம்பிக்கு நீங்க
ரெண்டு குத்து
லைட் அப்படி அடிக்குது முகத்துக்கு.
சரி, இப்படி இழுத்தா சரியா?
பாருங்க பாருங்க, இப்படி இழுக்கு, அது கொளுத்துறது இல்ல.
இழுக்கிறது லூசு,
கொளுத்துறது இழுக்கிற இழுக்கிறது.
இழுக்கிறது பைத்தியம். அப்ப என்ன இருக்கு?
சரி லோனா பாருங்க, வரேன்.
சும்மா
தீப்பெட்டி எல்லாம் எடுத்துட்டு வந்துறீங்களா? ஓகே.
எல்லாம் ஓகே.
அப்பா வரட்டும், அப்பா.
நான் தான் அடிப்பேன்.
நான் என்னோட வாங்க, நான் அடிக்கிறேன். என்னோட வாங்க அடிக்கிறேன். தூக்கி வச்சு. ஆ சேசன் லைட் எல்லாம் சேசன்.
என்ன லைட்டர் இல்லை, லைட்டர் இல்லை.
ஆ பொக்கேருக்கு வச்சிருக்கீங்க, எடுங்க எடுங்க.
ஆ வாங்க, இருந்தா எடுங்க, வாங்க.
பெம்பர் விடாம எப்படி ஏன் போய் சொல்றீங்க வீடியோக்கு?
ஆ வாங்க, எடுங்க எடுங்க, வாங்க எடுங்க.
ஐ சுபேசன்.
இந்த பொய் சொன்னா தாங்க, லைட்டு தாங்க.
ம் எடுங்க. பொக்கெட்டுக்காக இருக்கு, எடுங்க.
பாப்பி பிரியா தாங்க லைட்டு.
பன்னீரே இல்லை.
லோனா லைட்
இல்லன்ற
விளையாட கவி கூடு, கவி கூடு, நீ விளையாடாம கவி காட்டு போக.
லைட்
சரி சரி, பொக்கை இருக்கிற லைட்டர் எடு.
எல்லாரும் புகையை செக் பண்ணுங்க.
சஜி சஜி ஜெய், பொக்கை இருக்க நடு நடிச்சது காணும்.
காணு காணு எடுங்க.
நான் எங்க லைட்?
சஜி உன்னை தான் நான் சொல்றேன்.
அதுக்கு இல்லை, அதுக்கு
சரி
இந்த
யாருக்கு
பாவி உண்ட பக்கெட்டுக்கு பாவி
லாவணி லாவணி பொக்கை இருக்கிற லைட்டர் எடு லாவணி காணும்.
நீ தான் சோட்ஸ் போட்டிருக்க, நீ தான் புகையில இருக்கு.
உண்ட பக்கெட்டுக்கு தான் இருக்கு.
கொளுத்துங்க. ரெடி ரெடி.
தோல் இல்ல அப்பா வந்துட்டு
நீங்களும் வாங்கப்பா.
என்ன சீருதே இல்லை சஜி?
அது
அந்த பக்கம் தான் அடிக்க வேண்டி வரும்.
என்ன சஜி சீருது இல்லை? ரைட் ரைட். கொளுத்துங்க கொளுத்துங்க கொளுத்துங்க.
ஏ நீ பறந்து கொண்டு
ஆ ரைட், அப்படியே சுத்துங்க சுத்துங்க.
Birthday to you, happy birthday to you, happy birthday dear Happyland,
இங்க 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 இப்படி.
சுத்துது இல்லை ஐயா.
happy birthday to you.
Saji உடை உடாபடையில சஜி.
அதான் நான் சொன்னேன், இப்படி இப்ப வார எல்லாம் கூட விடல.
ஓகே
நாங்க போட்டுறேன் அப்படியே. ஓகே, கேக் வெட்டுங்க.
வடிவான படி என்ன எங்கட தம்பி.
வா வா வா.
Wow wow wow, super super super.
இங்க தயவு செய்து ஃப்ரேமுக்குள்ள ஒரு அப்படியே அங்கால வச்சு
வாவ், நல்லா இருக்கு அந்த நீலம்.
ஓ நல்லா இருக்கு.
வேற லெவல். எங்க சகி சுவேசன் வேற லெவலா?
அங்க வச்சு விடுங்களேன்.
ஓம் சுவேசன், வா வா வா. அது எப்படி பறந்து கொண்டே இருக்கு.
அங்க வச்சிருங்க. ஓகே, இப்பதான் ஹாப்பி பர்த்டே பண்ணுங்க.
சுவேசன் கிட்ட வாங்க. சுவேசன் சுவேசன் கிட்ட வந்து அடிங்க. அங்க வடியா பிடிப்பேனா? To you happy birthday dear Kabilan. Suvesan sir, happy birthday to you.
Okay, அம்மா அப்பா போங்க.
சரி சரி சுவேசன் ஒரு நிப்பாட்டுங்க.
அது வச்சிருங்க.
சுவேசன் ஒரு நிப்பாட்டுங்க. சுவேசன் சுவேசன் நல்லா இருக்கிறது எங்கால முடியாது. எனக்கு அதை பிடிக்கணும். நான் போய் கேக் வெட்டேங்க. சுவேசன் என்ன
என்னது நெருப்பா? அப்பா விடுங்க, விடுங்க. முடிஞ்சுது. சரி
நல்லா இருக்கு.
நான் என்ன சின்ன பாபாவா?
ஓகே
நான் சின்ன பாபா.
ஓகே,
இங்க பாருங்க.
இல்லைங்க.
கையை கடிச்சாங்க கபிலா. அவங்க
அப்பா கிட்ட பாங்களா? நான் எட்டு அடிக்கிட்ட நீங்க சிரிக்கிறீங்க. ஆ ரைட். கவிழ் இங்க பாருங்க. அப்பா இங்க பாருங்க. இங்க பாருங்க. ஆ ரைட். ஆ
அப்படி
கையை விட்டு நில்லுங்க. கையை எடுத்துட்டு நில்லுங்க. கையை விட்டு நில்லுங்க. இங்க பாருங்க அஸ்மி, இங்க பாருங்க. கவிழ் இங்க பாருங்க. அப்பா பாருங்க. அப்பா இங்க பாருங்கப்பா.
நீ போன வீடியோ போனது அப்பா இங்க இங்க வேற.
இல்ல இவன் அப்படித்தான் அம்மா பக்கத்துல இருந்தாலும் அம்மா பார்த்து கொண்டிருப்பேன். அதுல ஒரு நியாயம் இருக்கு. கவிதையை பார்த்தேன்.
பேசண்ணா.
சுவே என்ன செய்றீங்க சுவேசன்? முடிஞ்சது. என்ன
பதினெட்டு பத்துவா போலோ நாக்கா லோயா சாலேக்கா
அட பாவி, பதினெட்டு வயதான உனக்கு.
நான் வடிவா இருக்கேனா?
நல்ல வடிவான படி என்னென்ன
பதினெட்டு இந்த சரி.
மாடு மாறி
ஏய் மாடு மாதிரி என்ன வடிவான பொடியன் பாரு.
அப்ப போட்டோ போங்க மாமா,
அதான்
லவ் டுடே பட ஹீரோ.
பத்திரம் போட்டோ வாங்க வாங்க.
அதே இங்க பாருங்க, போட்டோ எடுத்தா போடியதான் சரி.
எங்க நான் புள்ளையோட
ஓ
ஓ
புள்ளைய நீங்க தனியா இருந்துருங்க. இருங்க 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 என்ன இருங்க நில்லுங்க.
நான் சும்மா நீங்க எடுக்க நீங்க தீர்த்து தீர்த்து இல்ல தீர்த்து
நீ நீ மனசுல இருக்கிறத சொல்ல ஜாய்.
நீ மனசுல இருக்கிற சொல்லி அங்கால கண்ணால கண்ணிலுங்கால கண்ணுங்கலங்க. ஐயோ நில்லுங்க நீங்க.
நான் ஒண்ணும் மாதிரியா
நொடி சொல்லு.
அதை கட் பண்ணி தான் நாங்க போடுவோம்.
ஏய் போட்டோ நாங்க எடுத்து அனுப்புறோம் உங்களுக்கு. போய் வைங்க போனத. வடிவா நில்லுங்க. சரியா?
சரியா? அஸ்மி போனை பார்த்துக்க,
நில்லுங்க நில்லுங்க.
போனை பாருங்க, போனை பாருங்க.
ஆமா இங்க பாருங்க.
அஸ்மிதா இங்க பாருங்க.
எல்லாரும் லைட்டுக்கு நல்ல வெள்ளையா இருக்காங்க.
நல்ல சிரிப்பு வேலை போல.
ஓகே, கையக்குள்ள விடுங்க.
நீ எங்க வரலாம்?
திரும்பி பாருங்க, நேர பாருங்க.
கையக்குள்ள விடுங்க. நேரா பாருங்க. இங்க பாருங்க.
ஏன் உனக்கு கோவம் வருது? இப்ப பிடிக்கல எங்களுக்கு. வா வழியில வீடியோ விட்டு வீடியோ விட்டு வழியில வா, உனக்கு இருக்கு.
கையக்குள்ள விடுங்க.
நீ பிடிக்கல இப்ப கருவாட்டு கறிக்கு வைங்க போய் மரியாதையா.
ஆ ரொட்டி இருக்கு. இந்தாங்க.
இப்ப பிரட்ட வேணாம். அதான் அறிவு கெட்டதை வச்சு கொண்டு வந்தானே.
மாற்றமா இருக்கு, மார்க்கமா இருக்கு. ஓகே, அஸ்மியை தூக்கி வச்சிருங்க.
ஆ
அப்பா
சரி போ
கேக் கேக் நானும் எத்தனை வயசு கபில்?
ஆ என்ன
பதினெட்டு வயசு. டக்குனு படிங்க. பதினெட்டு வயசு பட்டாம்பூச்சி
வயசு பதினெட்டு, ஏய் பதினெட்டு வயசில் என்ன பிடிக்கும்?
என்ன பிடிக்கும் பைத்தியத்தை தவிர.
வேணாம், ஏற்கனவே தம்பி சின்ன படிய சின்ன படியன் சின்ன படியன்.
முடி என்னால முடி இது நல்ல பம்ப.
வாய் பாருங்க
உங்களை தீர்த்த விட ஏன்னா சும்மா நோமலா வைக்கத்தான் விட்டுருக்கு மூணு பேரையுமே.
சேசா இந்த கேமரா பாருங்க சேசா.
சிரி சுவேசன்
அது எல்லாரும் பிள்ளை தாண்டி இருக்குது. இந்த பக்கம் பாக்க.
லைட் போட்டுருக்கல
இந்த பக்கம் பார்த்தா சோனு மலை.
சுவேசன்
சரியா
சரி ஓகே கையை விட்டு
சரியா?
இல்ல கண் கொஞ்சம் சின்னது.
நித்திர வரையில அவனுக்கு கண் சிமிட்டுது சிமிட்டுது.
பவானி
பிடியண்டி எங்களை
சந்தோஷத்துல அப்படியே குளு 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 ஆயிடுறான்.
போயிடுங்க.
இது இதே வீடியோ எடுத்துக்கிறியா?
போங்க.
இதை எடுத்துறாரு போ.
போட்டுருங்க எடுத்து எடுத்து
தம்பி
அப்படியே விட்டு எடுக்கிறீங்க போட்டோ.
வீட்டை குழம்ப போய் நம்மளுக்கு
வீட்டை பெரிய குழப்பங்களோட தான் நிக்குது.
நிஷா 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 அடிச்சா போய் நிஷா காய்ச்சா போ.
நிஷா
எங்க போன்? என்ன கொண்டு போன் ஓகே இல்லையா?
ஏன் காலிக்கா
எடுத்துட்டீங்களா? ஓகே ஓகே, கீழே விடுங்க கையா.
வடிவேலு சொன்ன மாதிரி சரி. இங்க கைய விட்டு இல்ல லாவணி புறா கேக் தருவா.
இங்க பாருங்க,
கைய விட்டு இல்ல,
வீடியோ ஆன் பண்ணுங்க.
கைய விட்டு இல்ல.
காளியக்கா காளியக்கா
ம் அது வீடியோ
வா வா, நான் போட்டோ அனுப்பிவிடுங்க பாருங்க. வீடியோ தான் நிஷா அனுப்பிவிடுங்க.
அவங்களோட அப்பா வாழ்த்து சொல்றாரு. அவங்களோட அப்பா காட்டுங்க.
பதினா பதினா இருட்டில் இருக்கிறோம்.
வச்சுட்டா மதன்னாவை காட்டுங்கம்மா. ஏய் இருட்டில இருக்கிறீங்க. சரி, நாளைக்கு உங்களோட பிள்ளையோட வீடியோ நாளை என் வீடியோல பாருங்களேன். ஓகே
ஓகே,
நாளை பாருங்க மதமாமா.
மதன் மாமா
நாளைக்கு வீடியோ பாருங்க யூடியூப்ல.
போட்டோ எடுங்க. சாலேக்கா தீத்துங்க தீத்துங்க, கேக்க கேக்க தீத்துங்க.
தண்ணி
சத்தம் போடாத.
அப்படியே அழகு வடிவா இருக்கிறான்
கபில ஒரு வடிவான படியன் தானே கபில சூர்யா.
சத்தம் சத்தம். கபில் கபில்
இங்க பாருங்கன்னு சொன்னானே.
போட்டோ எடுக்கிற விதமும் குலசாலி.
ஏ ஏ
அது பரவாயில்ல சுவேசன்.
அப்படியே கையை கீழே விட்டு நில்லுங்க.
ஏ ஜூம் பண்ண கூடாதா?
நீங்க கேமராமேன் மாதிரி இருக்கு.
நாங்க கேமராமேன்
கைய விட்டு நின்னு அசைஞ்சு பாருங்க.
கேமராமேனி
லோய தலை இப்படி போதே.
ஆ ரைட்.
நல்லா
எங்களே சொல்றீங்களா இல்லாட்டி யாரும் சொல்லுவாங்க?
இது எப்படி இது எப்படி இது எப்படி எல்லாம் படிக்கும்.
அதை கொடுக்க கூடாது, என்ன தடியால அடிச்சு
வாங்க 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 வாங்க. எங்க வருது?
எங்க வாங்க
ஏய் கவி அவள எடுக்க. ஆ சும்மா எடுக்கணும்.
நாங்க எடுத்துட்டோம்.
அது
சரி, நாங்க எடுத்துட்டோம், போட்டோ எல்லாமே எடுத்துட்டோம். பாத்தீங்கன்னு சொன்னா பதினெட்டு வயசு தொடங்கி இருக்குது.
மற்றபடி விட்டு எடுக்கிற நீங்க ரெண்டு பேரும் தீத்துங்க,
அப்ப என்ன பாட்டு பாடுற?
பதினெட்டு வயசு.
என்ன பாட்டு பாடுற?
தீத்த விடுங்க வேலை. ஏ இங்க கேக்க தீத்த விடுங்க வேலை.
என்ன போட இல்ல, அவ்வளவுதான்.
என்ன பாட்டு பாடுறது?
என்னடா
போட தேவையில்லை, எங்களுக்கு போட்ட வச்சுக்கலாம்.
என்ன பாட்டு படிச்சோம்?
பதினெட்டு வயசு பட்டாம்
தீத்த விடுங்க.
பஞ்சாக்குறாக்கா
பூச்சி.
அது நான் படிச்சது.
என்ன ரெண்டு
பதினெட்டு வயசில் என்ன பிடிக்கும், பைத்தியத்தை விடவும் என்ன
படிக்காத சதி கேட்க விட்டு தாங்கடி.
பேச பார்.
பிடிக்கும். அப்ப வாங்க வாங்க வாங்க.
உத்து உத்து ரசித்தால்
இல்ல சேசன் இது
இல்ல
கட் பண்ற மாதிரி
சரி
இல்ல எனக்கு வேணாம், அந்த கேக் டேஸ்ட் இல்ல,
நல்லா நடிக்கான்.
வா வா வா
வாங்க இப்படி
உண்மையா டேஸ்ட் இல்ல.
பிரியன்
வாங்க வாங்க.
வாங்க எல்லாரும் வாங்க.
பிரியன் வா
அப்ப அவள்
மெத்தனை
வா வா வா
அம்மாட்ட கொடுத்துரு, அம்மாட்ட கொடுத்துருவா,
என்ன மெத்தனை
வாண்டா.
நாங்க விரதம்.
நாங்க விரதம்.
அம்மாட்ட கொடுத்துருவா.
நாங்க
வடிவா பிள்ளைகள் மாதிரி நில்லுங்க.
வா பெரிய
நேரம் அஞ்சால இப்படி பண்ணு.
இப்படி நான் இப்படி
நீ என்ன இந்த பள்ளிக்கூடத்துல டீச்சர் வேலையா பாக்குறதா இல்ல நேரம் இல்ல சைட்டா
நான் தூக்குறேன், வைங்க தூக்கு.
நேரடியில் சைட்ல நீ சொல்லக்கூடாடி.
இல்லைங்க.
ஜெய் அங்க பாருங்கடி. சரியா?
தள்ளினா என்ன தெரியும்?
சரி, பிறந்த நாள் கொண்டாட கொண்டாட்டத்தை ஒரு பாட்டோட படிச்சு விடுங்க. ஐயா என்னடி பாட்டு பாட்டாண்டு பாடிங்க,
பாட்டு படிச்சிருவாங்க.
அதான்
பாட்டாண்டு என்னன்னாலும் படிக்கலாம்.
பாட்டு என்ன பாட்டு படிப்போம்?
சொல்லுங்க, என்ன என்ன பாட்டு?
Happy birthday.
அது வேணாம் அம்மா. ஹாப்பி பர்த்டே சின்ன பிள்ளை பாட்டு.
அது படிச்சிட்டேமே. இப்ப என்ன பாட்டு படிப்போம்? என்ன பாட்டு படிப்போம்?
அதான் நானும் கேக்குறேன், என்ன பாட்டு?
என்ன பாட்டு? Trending ஆப் வந்த பாட்டுகள் என்ன?
என்ன பாட்டு படிப்போம்? என்ன பாட்டு படிப்போம்?
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி
செல்ல குட்டி எங்க போச்சு?
கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு.
கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு, கத்தரிக்காய் எட்டி உதைக்க அழுதுருச்சு, அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிருச்சு.
கத்தரிக்காய் எட்டி உதைக்க அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிருச்சு.
ஓகே, நல்ல பாட்டாண்டு படிங்க.
எங்க சிரிங்க
காலையில சிரிச்சு விடுங்க, கேரட் சிரிப்பு இருக்கா?
ஓ
ஏ சிரிங்க, Tamil சிரிங்க.
சரி சரி, நல்ல பாட்டு அவனுக்கு பிடிச்சிடுங்களேன்.
ஓஹோ ஓஹோ நான்
என்ன பாட்டு படிக்கிறது?
எதுனாலும் நல்ல பாட்டு சொல்லணும். காவிலுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு.
பதினெட்டு வயசு அந்த பாடு
இல்ல காவிலுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு சொல்லுங்க.
ஏன் சுரேஷ் உங்களுக்கு வேற பாட்டே தெரியாது?
கவிலுக்கு ஏற்ற மாதிரி ஹாப்பி
இடியட்ஸ்.
கபில்
பர்த்டே. அவ வேற என்ன பாட்டு?
வேற பாட்டு சொல்லுங்க. என்னடா வேணா சொல்லு.
நீ ஒருவன் தான் அழகு.
கபில்
இல்ல நீ நடந்தால் நடை அழகு
நீங்க என்ன பண்ண?
அதான் அது இல்ல, அது இல்ல.
அழகு. நான் இப்படி வர்ணிச்சு
சிரித்தால் சிரிப்பழகு. பாட்டு சொல்லுங்க.
நீ நீ பேசும் Tamil
எனக்கு என்னக்கா எல்லா பாட்டும் பிடிக்கும்.
அவர் கண்டது
அழகு.
நீங்க பாடகர்கள் அந்த தம்பி பா
பாட்டு கேட்கணும் கபில். இன்னைக்கு நீ கேட்கறதெல்லாம் தரப்படும். என்ன பாட்டுன்னு கேளுங்க.
அவ கபில் கபில் பிடிக்கிற பாட்டு சொல்லுவோம்.
தம்பி
அப்ப தம்பி
தாத்தா கபில் பிடிக்கிற பாட்டு, தாத்தா வாராரு.
கவிதை ஒரு பாட்டு சொல்லுங்க. மூணு பாட்டு நாங்க பாடுறோம். ஒரு பாட்டு சொல்லுங்க.
கபில் பாட்டு தாத்தா வாராரு.
தம்பி கால் தம்பி கால் மோட்டர் சைக்கிள் ஒன்று எடுத்துருக்கீங்க.
கபில் கூறுங்கள், கபில் கூறுங்கள்.
சுபேசன் கதையை கேட்டீங்களோ?
ஒரு பா ஒரு பாட்டு எனக்கு
தம்பிகள் மோட்டர் சைக்கிள் ஒன்று எடுத்து தான் கேட்டான்.
தம்பி கேட்பான்னு கொஞ்சம் நாள் போட்டு.
ஆர் ஒன் ஃபைவ் ஒன்று எடுத்துக்க சொல்லி
இல்ல பெரிய பஸ் அங்க எடுத்து விட்டு இருக்குது.
பாட்டுன்னு சொல்லுங்க. டாக்டர் பயிர் பயிலாங்க தெரிஞ்ச பாட்டு.
பாட்டு
வீடியோக்கு அப்புறம் ஜம்புரோ போயிருக்கு.
ஒரு பாட்டு சொல்லு கபில், உனக்கு பிடிச்ச பாட்டு.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
சரி
கார்த்திகை நாளலா எங்கள் நிலவில்
இப்படி வா, இப்படி வா, இப்படி இப்படி இப்படி. எங்கள் நிலவில் என்றும் இல்லை
பாவாடை மணிக்கு பேர் நாளைக்கு
என்றும் இல்லை தேய்பிறை.
தேய்பிறை. இல்ல தம்பி பாட்டு சொல்லுங்க, தம்பி
நாளைக்கு போய் பாவாடை மணிக்கு வராக்கு போட்டுருக்கு.
கிளி கூட்டம் போல் சீ காகா கூட்டம் போல்
பாட்டு, தம்பி பாட்டு சொல்லுங்க, தம்பி பாட்டு. ஒரு வாரம்
ஆ அவனோட பாவ
உங்கூடவே பொறக்கணும் கூடவே
பிறக்கணும் கூடவே பிறக்கணும், உனக்காக
அவன் தம்பி பாடாது.
உனக்காக நான் இருக்கணும்
நான் இருக்கணும் எப்போதும்.
அல்ல அடப்பாரு.
எனக்காக
மலலாயே கூடவே வந்தாயே எறும்பு அண்டாமல் நெஞ்சில சுட்டாயே
சரி.
கூட மறந்து பாசத்தை தொலைஞ்சாயே பார்த்து தோணாந்து விடியலும் போதாயே
சரி பெரிய அலப்பறை. ஓகே பாய், நன்றி, வணக்கம். அக்கி பாட்டோ நிற்கிது, பாட்டை கட்டி இல்லைங்க.
எல்லாம் நீதானே இந்த பார்த்தா
கண்ணீர்.
நீ கேட்டா
உசுர தரேனே.
உசுரா தருவேனே.
ஏ நீங்க கேட்க தெரியல, உசுறு தர போறீங்களா?
உன் கூடவே பிறக்கணும்.
வாங்க.
ஓகே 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 பாத்தீங்க சொன்னா பிறந்த நாள் எல்லாம் முடிஞ்சது, கேக் எல்லாம் கட் பண்ணிட்டேன்.
சரி சுதேசனின்
இப்போ வந்து கேக்கை சாப்பிடுவோம் நாங்க.
அப்பா அப்ப அப்ப நாளைக்கு என்ன நம்ம என்ன கேசி போவோமா?
உண்டு மகளுங்கள்.
எங்க எங்க போமா?
கேஎஃப்சி நிஷா கூட்டிட்டு போவோம். கபில் அக்கா
கேஎஃப்சி போ, கேஎஃப்சி
கேஎஃப்சி
கேஎஃப்சி சாலிகா தம்பி பிறந்த நாளுக்காக நாளை சாலிகா கேஎஃப்சி கூட்டிட்டு போறாவா?
போவேன். கேஎஃப்சி கூட்டிட்டு போக போகுதுல.
கேஎஃப்சி இல்ல இல்ல, சஜிதா ஒரு வாக்கு ஒண்ணு கொடுத்தவ இதுல சரியா? நிப்பாட்டு வரேன் கதைக்கிற கொஞ்சம் பேர்.
B B B
இவ இவ ஓ என்ன கண்டாலும் எங்களுக்கு கணக்க வேணாம் தம்பி.
என்ன கேட்டாலும் கொடுப்பேன்டா.
சொல்லு தம்பி, கேஎஃப்சி நாளைக்கு கூட்டிட்டு போக சொல்லு. என்ன சாப்பிடு?
தம்பி நான் தம்பி தான் சொல்றேன், தம்பி சொல்லு.
நான் அக்கா விட்ட போறேன்னா தானே
அங்க நிஷா நிஷா கொன்றும் என்ன நாளைக்கு
நீ அவன் கேட்க மாட்டேன்னு சொல்லித்தானே அவன்கிட்ட கேக்குற.
நாளை முக்கியமா சொல்ல போனா உங்களோட அக்கா வந்து கூப்பிட்டு இன்றைக்கு போகல தம்பி.
விடிய போவாட்டிக்கு
நாங்க மறுபடியும்
போகல என்ன மீனிங் அவர் போகல.
போகலைன்னா விடையில
நாங்க விடல, நாங்க விடல.
எங்கட வார்த்தைக்கு மரியாதை கொடுத்துருக்கார்.
அதை வடிவா சொல்லுங்க
அத வடிவா ஆணித்தனமா நான் சொல்றேன், நாங்க தான் விடையில மறைச்சி வந்துட்டாங்க. நிசா சரியா கேட்டுக்கொள்ளுங்க. இன்னைக்கு அவர் அவ்வளவு சொல்லி பவித்ரா தண்ணி எல்லாம் ஊத்தினவளாக்கு மாதிரி. யார் தண்ணி ஊத்தின? அங்க பாரு,
சஜி
அங்க பாருங்க.
வீடியோக்கு
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா அண்டைய பர்த்டே எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதோட வந்து நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன?
ம்
ஓகே என்ன சொன்னீங்க நீங்க?
அஸ்மியா இருக்க பாருங்க.
எனக்கு அது கூட புலங்கிறது சரியா?
ஓகே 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 பாத்தீங்கன்னா கேக் எல்லாம் கட் பண்ணிட்டோம். நாளைக்கு பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அதே போல வந்து நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்ள
நாளைக்கு பார்ப்போம். அவ பிளான் இல்லை, நாளைக்கு பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
நாளைக்கு என்ன நடக்க போகுது?
நாளை இப்ப என்னதான் பிளான் போடணும், எல்லாம் சேர்ந்து தான் பிளான் போடணும். சரி இப்பயே போடுங்க பிளான்.
எல்லாம் சேர்ந்து பிளான்டா நாளைக்கு மரக்கறி சாப்பாடு.
நாளை விளையாட்டு போட்டியா?
ஆ நாளைக்கு ஸ்கூல் ஸ்போர்ட்
ஸ்கூல் நைட்டுக்கு பார்ட்டி வைப்போம்.
ஸ்போர்ட்
ஆறுக்கு எங்க ஆறுக்கு பாட்டி வைக்க போறீங்க?
நைட்டு
நைட்டுக்கு வாழையில தான் மரக்கறி சாப்பாடு எல்லாருக்கும்
ஏன் மறக்கிற சாப்பாடு?
சுவேசனுக்கு மறக்கிற சாப்பாடு குடு சரி.
நல்லா இருக்கு.
நாளைக்கு
சரிதா
ஓகே நாளைக்கு நைட் நாங்க வந்து பார்ட்டி வைப்போம்.
வாழையில போட்டு ஏழை பாரு.
ஓகே இல்லாட்டி மதியமே சமைக்கலாம் தானே?
நாளைக்கு இவ நைட்டும் கூட உங்களோட வீடுகளுக்கு
விடிய நேரத்துக்கு
போயிடுவான்
சரி சரி, நாளைக்கு எங்க சமைப்பீங்க
சென்று பாட்டி
நாளைக்கு அவன் போயிடுவானே.
சரி?
நாளைக்கு நைட் உங்களை கூட வீடுகளுக்கு சென்று பாட்டி வைங்க.
நாளைக்கு உங்கள் உங்கள் வீடுகளுக்கு சென்று நீங்க பார்ட்டியை வைக்கலாம்.
முடிஞ்சது.
இல்ல இல்ல கபில் நிப்பீங்க தானே நாளைக்கு?
இல்ல
ஆ
அப்படித்தான் சொல்லுவார். ஆனா அவர் போக மாட்டார் அக்காக்களை விட்டு.
போய் நாளைக்கு நைட் தருவீங்களா?
ஏ அப்படி செய்யாங்க.
சாலை
என்ன
நைட் தருவீங்களா?
இல்ல சாலை
சமைக்கிறதுக்கு போகணும்.
கபில் நைட் தருவீங்களா?
இப்படி எட்டு மணிக்கு போகணும் மதியம்.
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா பிளான் வந்து அவர் சொல்ற இல்ல வீட்டை போறோம்னு நிக்கிறேன் தம்பி. ஆனால் வந்து நாங்க விட மாட்டோம்.
நாளைக்கு மதியம்.
ஓகே அதே போல வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்க
நானுங்கள் சஜி.
நீங்க சஜி, நீங்க
நான்
நீங்க சஜி,
சஜி,
விட்டாக்கள்
நீங்க சஜீவா, அஸ்மிவா, கஜனி, அவர் Kapil.
நீங்க சஜி. SSA vlog.
Pavithra.
இவர் வந்து கபில், அவ பவித்ரா, அஸ்மி இல்ல.
பவித்ரா.
பாய்.
கயனி கயனி சாலி பாய். எல்லாம் கேட்கலாம். அப்படி போய் சாப்பிட்றோம். பன்னெண்டு மணிக்கு மேல எங்களை என்னன்னு சொல்றேன், நடிச்சா பேர் என்ன சொல்லுவாங்க.
ம்
எங்க வீடியோ பாக்குற ஆட்கள் இது எல்லாமே ஒரு வித்தியாசமான ஆட்கள்.
ஒரு பைத்தியங்கள் மாதிரி எல்லாம் ஒரே.
என்னடா ஆட்கள் நீங்க?
இப்போ பன்னெண்டரை சச்சம் ஆகுது. நாளைக்கு விடிய நான் மூன்று மணிக்கு வேலை.
வேலை
ம்
இப்படி முழிச்சிருந்தா அப்படியே போவோம்.
விடிய மூணு மணிக்கு காலையில் போகணும். அஞ்சரை வேலைக்கு போய் மூணு மணிக்கு எழுப்பி போயிடுவாள். இப்ப என்ன குடும்பம்னு நினைக்கிறீங்க? ஒரு சாம பேட் குடும்பம்னு சொல்லலாம். அதனால இப்படியெல்லாம் உண்மையிலே எப்பயாவது இருந்து கிடைக்கிறா.
ம்
ஆனா இந்த என்ன சொல்றது, இப்ப இந்த வீடியோ எடுத்து பதிவிடுறோம். இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு பார்க்க ஒரு நல்ல ஒரு என்னது நல்ல ஞாபகங்கள், நல்ல ஒரு சந்தோஷமான இதா இருக்கும், நினைவுகளா இருக்கும் உண்மையிலேயுமே.
ஆ
வெங்காயம் ரொட்டியும் வருது.
இப்ப
அவ்வளோ புதுசா வெங்காயம்
புதுவ என்னது
ரொட்டியும் சாப்பிட்றோம். நீங்க எப்படி சாப்பிட்றீங்க வெங்காயத்தோட?
புதுசாக இப்போ ஏதாவது சாப்பிட்ருக்கீங்களா வெங்காயம் ரொட்டி?
மீ வெங்காயத்தோட ரொட்டி சாப்பிடுங்க.
ஆ
வெங்காயத்துக்குள்ள ரொட்டி போட்டு சுட்டு சாப்பிட்ருக்கீங்க.
போட்டு சாப்பிட்றது வெறுமையா வச்சு சாப்பிடுவீங்களா?
வெங்காயம் தனியாக ரொட்டி சாப்பிட்ருக்கீங்களா?
அம் வெளியில இருந்து சாப்பிட்டுருக்கீங்களா
வெங்காயத்தோட ரொட்டி சாப்பிட்டுக்கோ
நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
நீங்க? நீங்க வெளியில இருந்து சாப்பிட்டுருக்கீங்களா?
இந்த இல்லை,
இல்லையா? நல்லா சாப்பிடுவோம்.
நீங்க சாப்பிட்ருக்கீங்களா?
நாங்க முந்தி அதுல இருந்து அங்க போய் சாப்பிட்டாங்க வாழ்வழி.
ஆ இப்போ நாங்கள் நிலா ரொட்டி சாப்பிடணும்னு சொன்னாமே, நிலா இருக்கோடி, நிலாவே காணல.
நிலா எல்லாம் மறைஞ்சிட்டு பன்னெண்டு மணிக்கு இந்த
இந்த இருக்கு,
கொஞ்ச நேரம் தான் சூரியன் வரப்போகுது,
இருக்கா நிலா? நிலா
இந்த இருக்கு நிலா.
கொஞ்ச நேரம் தான் சூரியன் வரப்போகுது எங்களுக்கு. நிலாவை தேடுறோம் இப்பதான்.
நிலா ரொட்டி இல்ல, நிலா புட்டு.
ம் நிலா சோறு.
ஆ நிலா சோறு,
நிலா புட்டு மணி புட்டு
ஆ பெரியம்மா
நிலா புட்டு.
நிலா போட்டு ஒரு நாள் சாப்பிடுவோம். என்ன
நாங்களே சாப்பிட்டோம்.
ம்
ம்.
சாப்பிடுவோம்.
அம்மா உப்புமா உப்புமா நாளைக்கு அழைச்சிட்டாங்க.
ஆ உப்புமா வச்சு சாப்பிடலாம். நாளைக்கு காஷ்மீரில் விளையாட்டு போட்டி. ஆ என்ன நாளைக்கு இங்கே வர பிளானும் விட
ம்.
நாளைக்கு நான் வந்தோம்னா அப்படியே கலப்பட்டுருவேன் நினைக்கிறேன் வீட்டை விட்டு. நீ என்ன நினைக்கிற வெளியே?
ஒரு நாள் தானே. இன்றைக்கும் அதே சொல்லி தான் வந்தாங்க.
இல்லை குட்டி
அதெல்லாம் பார்த்துருவாங்க.
நீ கலப்படுறது கன்ஃபார்ம் பண்ணி எனக்கு விளங்குது.
அப்பா
நான் விடிய எழும்பி நேற்று அம்மாவோட படிச்சுட்டு எழும்பிடுவேன்.
அவங்க விளையாட்டு போட்டி நாளை போவோம். பவித்ராகம் நாளைக்கு இங்கே தான் வரணும்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம். பார்ப்போம், ட்ரை பண்ணி வருவாள் பவித்ரா.
அவியால் உன்னால் முடியும் தம்பி தம்பி,
உன்னால் முடியும் தம்பி தம்பி, உன்னால் முடி உன்னால் முடியும் தோழி தோழி,
எல்லாருமே
முடியாதென்று ஒன்றுமே இல்லை
உனக்குள் ஏ உனக்குள் இருக்கு உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. சரியா?
அம்மாவுக்கு ரொட்டி தாங்க
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே.
சொல்லும் நம்பாதே.
சரியா?
இந்த பன்னெண்டரைக்கு இப்படி ஆக்கா இப்படி பாட்டு பாடு.
அம்மா.
சரியா? இப்படி மேடம் சிங்கப்பண்ணே சிங்கப்பண்ணே
நாங்கள் எல்லாம் உன் கூட இருக்கும் போது நீ ஏன் அம்மாவை பார்த்து பயப்படுகிறாய்?
தோழி, அம்மாவை சமாளிக்க தெரியாதா உனக்கு?
உனக்கு எத்தனை பிரச்சனைகளை சமாளிச்சிருப்போம்.
இந்த வீடியோ உங்களை அம்மா பார்த்தா இதுக்கெல்லாம் காலம் சரி நீயா எழுப்பா.
இப்படி கண்ணா இருந்துட்டு வீட்டை போக மனம் இல்லாம இருக்குது.
அதுவும் உண்மை. இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து நீங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளை புதன்கிழமை, அந்த இப்படி நிறைய நாளா நாங்க ஆனா
ம். ஓ, திங்கக்கிழமை லீவு படிச்சவன.
கூடுதலா தனியா இருக்கிற நாட்கள் குறைவடி. கூடுதலா இப்ப இருந்து சேர்ந்து இருந்து சேர்ந்து இருந்து அந்த தனியா இருக்கிறேன்னு சொன்னா ஒரு போற மாதிரி.
ம்.
அதான் அங்க அடிக்கடி வலிக்கிட்டு வாரது விசலா இருக்க மாதிரி.
நாங்கள் போனால் உங்களுக்கு விசலா இருக்கும்.
அதான் மனம் மறந்து வலிக்கிட்டு அந்த சாலியை விட்டு வலிக்கிட்டு வர்றது. சாப்பிடப்ப பாத்துங்களா.
அஸ்மி.